சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி பார்த்திபேந்திரனை தனியாக அழைத்து சென்று சிறிது நேரம் ரகசியமாக பேசினார். பின்னர் தம்முடன் வந்த படை வீரர்களுக்கு தனித்தனியே சில கட்டளைகளை பிறப்பித்தார். பார்த்திபேந்திரன் இளவரசரிடம் விடை பெற்றுக் கொண்டான். இளவரசே, நான் வந்த காரியம் நிறைவேறாமல் வெறுங்கையோடு திரும்புகிறேன். இதற்காக கரிகாலர் என்னை மிகவும் கோபித்துக் கொள்ளப் போகிறார். ஆயினும் என்ன செய்வது? தாங்கள் பிடிவாதமாக இருக்கிறீர்கள். என் மீது குற்றமில்லை. இதற்கு இங்கு உள்ளவர்கள் எல்லோரும் சாட்சி. அவ்வளவு அவசரமாக போக வேண்டுமா? தாங்களும் சேனாதிபதியோடு தொண்டைமானாறு வரை வந்துவிட்டு போகக்கூடாதா என்று கேட்டார் இளவரசர். இளவரசே, அந்த பாதகத்துக்கு நான் உடந்தையாய் இருக்க மாட்டேன். நான் வந்த கப்பல் திரிகோணமலையில் நிற்கிறது. அங்கே போய் கப்பல் ஏறி கூடிய சீக்கிரம் நான் காஞ்சிக்கு போக வேண்டும். கரிகாலரிடம் நடந்ததை சொல்ல வேண்டும். பின்னர் வந்தியத்தேவனை பார்த்து, வல்லவரையா, நீ என்னுடன் காஞ்சிக்கு வரவில்லையா என்று கேட்டான். வந்தியத்தேவன் சிறிது திடுக்கிட்டு நின்றுவிட்டு, இல்லை, இளவரசருடன் போக விரும்புகிறேன். நல்லது, என்னுடன் வராமல் இருந்ததற்காக பிறகு வருத்தப்படுவாய் என்று சொல்லிவிட்டு பார்த்திபேந்திரன் புறப்பட்டான். சேனாதிபதியின் கட்டளையின்படி அவனுடன் இன்னும் சில வீரர்களும் கிளம்பி சென்றார்கள். வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானிடம், அந்த பல்லவன் கூறியதன் பொருள் என்ன? தன்னுடன் வராமல் இருந்ததற்காக நான் வருத்தப்படுவேன் என்று ஏன் கூறினான்? உமக்கு ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டான். தம்பி, சேனாதிபதியும் அவனும் கலந்து பேசி ஏதோ சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள். அதன் விவரம் என்னவென்று தானே சீக்கிரத்தில் தெரியும். உண்மையில் இப்போது ஏற்பட்டிருக்கும் சங்கடத்துக்கு மூல காரணம் இந்த கொடும்பாளூர் கிழவர்தான். வைஷ்ணவரே, அது எப்படி? சேனாதிபதி என்ன செய்திருக்க முடியும்? தம்பி, எல்லாம் அவருடைய வேலைத்தான். அவருடைய குடும்ப பெண் ஒருத்தி பழையாறையில் வளர்கிறாள் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நன்றாய் தெரியும். வானதி தேவியைத்தானே சொல்கிறீர்? ஆமாம் தம்பி, அந்த பெண்ணை இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இலங்கை அரசராக இவருக்கு முடிசூட்டி விட வேண்டும் என்று சேனாதிபதிக்கு ஆசை. பக்த குருக்களை கொண்டு இலங்கை கிரீடத்தை அளிக்கும்படி ஏவியவர் இவர்தான். இவருடைய முயற்சியை ரகசியமாக வைத்திருக்க தெரிந்ததா? அதுவும் இல்லை. செய்தி தஞ்சைக்கு எட்டிவிட்டது. அதனால் தான் முதன் மந்திரி அனிருத்தர் இலங்கைக்கு வந்தார். என்னையும் இளவரசரிடம் அனுப்பி வைத்தார். வந்தியத்தேவா, எது எப்படியானாலும் நம்முடைய உயிரை நாம் பத்திரமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இளவரசர் இலங்கை சிம்மாசனத்தை ஏற்க மறுத்தது பற்றி நீயும் நானும் தஞ்சையில் சாட்சி சொல்லும்படி நேரிடலாம். இதற்குள் சேனாதிபதியின் காரியங்கள் முடிந்துவிட்டன. அவருடன் வந்திருந்த படை வீரர்களில் நாலு பேரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் வெவ்வேறு திசையில் புறப்பட்டு சென்றார்கள். கடைசியாக இளவரசரின் கோஷ்டியும் புறப்பட்டது. இளவரசர், சேனாதிபதி, வந்தியத்தேவன், ஆழ்வார்க்கடியான் இவர்களுடனே நாலு வீரர்களும் உயர்ந்த ஜாதி குதிரைகள் மீதேறி வடதிசை நோக்கி புறப்பட்டார்கள். இவர்களை பின்தொடர்ந்து பூங்குழலி ஏறியிருந்த யானை கம்பீரமாக நடந்து வந்தது. பூங்குழலியை தவிர அதன் மீது யானை பாகன் ஒருவன் மட்டுமே ஏறிக்கொண்டிருந்தான். கொஞ்சம் தூரம் ராஜபாட்டை வழியாக அவர்கள் சென்றார்கள். ஆனால் ராஜபாட்டையில் பிரயாணம் செய்வது சுலபமாக இல்லை. வழியெங்கும் ஜனக்கூட்டமாயிருந்தது. இளவரசர் அவ்வழியில் வருகிறார் என்பது எப்படியோ ஜனங்களுக்கு தெரிந்து போயிருந்தது. இலங்கை தீவின் வடபகுதியில் அப்போதெல்லாம் தமிழர்களே அதிகமாக வசித்து வந்தார்கள். ஆங்காங்கே ஜனங்கள் கும்பல் கும்பலாக நின்று இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க, சேனாதிபதி கொடும்பாளூர் வேளார் வாழ்க என்று கோஷித்தார்கள். சில இடங்களில் ஜனங்கள் குதிரைகளை சூழ்ந்து கொண்டு பின்தொடர்ந்து வந்தார்கள். வர வர பின்தொடர்ந்து வரும் கூட்டம் அதிகமாகி கொண்டு வந்தது. குதிரைகள் வேகமாக போக முடியவில்லை. இளவரசர் சேனாதிபதியுடன் இதை பற்றி விவாதித்து ராஜபாட்டையிலிருந்து விலகி காட்டு வழியில் போவதென்று தீர்மானித்தார். ஜனங்களை மெதுவாக கழித்து கட்டிவிட்டு அவர்கள் காட்டு வழியில் சென்றார்கள். காட்டு வழியில் இயற்கை இடையூறுகள் காரணமாக வேகமாக போக முடியவில்லை. கொஞ்சம் தூரம் போனதும் தாமரை குளம் ஒன்று தென்பட்டது. அதன் கரைக்கு வந்ததும் எதிர்கரையில் ஒரு பெரிய ஜனக்கும்பல் நிற்பது தெரிந்தது. இவர்களை பார்த்தவுடனே அந்த ஜனக்கும்பலின் மத்தியிலிருந்து தாரை, தப்பட்டை, முரசு முதலிய வாத்தியங்களின் பெருமுழக்கம் முழங்கியது. இளவரசே, கொஞ்சம் இருங்கள், நான் போய் அவர்கள் யார் என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சேனாதிபதி குதிரையை தட்டிவிட்டு கொண்டு முன்னதாக சென்றார். சிறிது நேரத்துக்கெல்லாம் திரும்பி வந்து, இளவரசர் இந்த வழி வருவது எப்படியோ பக்கத்து கிராமவாசிகளுக்கு தெரிந்து போயிருக்கிறது. இளவரசருக்கு மரியாதை செய்யத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஜனங்கள் நெருங்கி வந்தார்கள். இளவரசரை சுற்றி சுற்றி வந்து அடங்காத ஆர்வத்துடன் பார்த்தார்கள். பல வகை ஜெயகோஷங்களையும் வாழ்த்தொலிகளையும் கிளப்பினார்கள். அவற்றில் ஈழத்தரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க என்ற கோஷம் மட்டும் பிரதானமாயிருந்தது. இளவரசர் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அந்த ஜனக்கூட்டத்திற்கு தலைவன் என்று தோன்றிய ஒருவனை அருகில் அழைத்தார். இவர்கள் எதற்காக எனக்கு ஈழத்து அரசு பட்டம் கட்டுகிறார்கள் என்று கேட்டார். அவன் மிக பணிவுடன், அரசே, பன்னெடும் காலமாக இந்த ஈழ நாடு நிலையான அரசு இல்லாமல் அவதிப்பட்டு வருகிறது. பொன்னியின் செல்வர் ஈழ நாட்டின் மன்னர் ஆக வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இந்நாட்டில் வாழும் எல்லா ஜனங்களுடைய விருப்பமும் அதுதான். தமிழர்கள், சிங்களவர்கள், சைவர்கள், பௌத்தர்கள், துறவிகள், இல்லறத்தார் எல்லோரும் அதையே விரும்புகிறார்கள் என்று கூறினான். அந்த கிராமவாசிகள் இளவரசருக்கும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் விருந்து அளிக்க அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். விருந்தை ஏற்றுக்கொள்ளாமல் போக முடியவில்லை. விருந்துண்ட பிறகு விடைபெற்று புறப்படுவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. இளவரசருக்கு விருந்து உபச்சாரங்கள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் தனித்து பேசிக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்தது. தம்பி, பார்த்தாயா, இதெல்லாம் சேனாதிபதியின் சூழ்ச்சி என்று தெரியவில்லையா? முன்னாலேயே அவசரமாக செய்தி அனுப்பி இந்த விருந்து உபச்சாரங்களை எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றான் ஆழ்வார்க்கடியான். வைஷ்ணவரே, சேனாதிபதியின் ஏற்பாடு தான் என்று ஒருவாறு தெரிகிறது. ஆனால் இந்த சூழ்ச்சியின் நோக்கம் என்னவென்று தெரியவில்லையே. இப்படியெல்லாம் இந்த தீவில் வாழும் ஜனங்கள் சொல்வதை கேட்டு இளவரசர் நேற்று வேண்டாம் என்று மறுத்த சிம்மாசனத்தின் மீது இன்றைக்கு ஆசை கொண்டு விடுவார் என்ற எண்ணமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். தம்பி, அது ஒரு நோக்கமா இருக்கலாம். அதை காட்டிலும் முக்கியமானது நம் பிரயாணத்தை தாமதப்படுத்துவதுதான் என்றான் ஆழ்வார்க்கடியான். வைஷ்ணவரே, பிரயாணத்தை தாமதப்படுத்தினால் சேனாதிபதி என்ன பலனை எதிர்பார்க்கிறார்? தம்பி, அது எனக்கும் தெரியவில்லை. சீக்கிரத்தில் தெரிந்து தானே ஆக வேண்டும். இளவரசருடைய முகத்தை பார், அவருக்கு இவையெல்லாம் பிடிக்கவில்லை என்று தெரிகிறதல்லவா? வந்தியத்தேவன் இளவரசரின் முகத்தை பார்த்தான். ஆத்திரமான வார்த்தைகளை பேசும்போது கூட மலர்ந்து விளங்கிய அவருடைய முகத்தில் இப்போது எள்ளும் கொள்ளும் வெடித்தன. புருவங்கள் நெறிந்திருந்தன. கண்கள் ஆழ்ந்த சிந்தனையை காட்டின. அதே சமயத்தில் பூங்குழலி அத்தாமரை குளத்தின் இன்னொரு கரையில் தன்னந்தனியாக உட்கார்ந்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். எதிர்பார்த்தபடி அவளுக்கு இந்த பிரயாணம் உற்சாகம் தருவதாக இல்லை. பிரயாணத்தின் போது இளவரசருடன் தனித்திருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நினைத்தாள். அவர் தன்னுடன் பேசுவார் என்று எண்ணினாள். தன் மனதில் பொங்கும் உணர்ச்சியில் ஒரு சிறிதேனும் வெளியிடலாம் என்று ஆசைப்பட்டாள். அதற்கெல்லாம் சமயமே கிட்டாது போலிருக்கிறது. இளவரசரை சுற்றி ஒரே கூட்டமாகவே இருக்கிறது. இளவரசரை எதிரிகளிடம் கொண்டு போய் ஒப்புவித்த பழி ஒன்றுதான் மிஞ்சும் போல் இருக்கிறது. அந்த பழி தனக்கு எதற்காக ஏற்பட வேண்டும்? ஏன் இங்கிருந்தபடி ஒருவருக்கும் தெரியாமல் ஓடிவிடக் கூடாது. சேனாதிபதியின் கோபத்தில் இருந்தாவது தப்பியதாக ஆகும். சேனாதிபதியின் கோபம் என்னை என்ன செய்துவிடும்? யாருடைய கோபம்தான் என்னை என்ன செய்துவிடும்? அதற்கெல்லாம் நான் பயப்படவில்லை. ஆனால் என்னுடைய எண்ணமெல்லாம் ஏன் மண்ணோடு மண்ணாக வேண்டும்? இந்த நெஞ்சில் உள்ள தீ எத்தனை நாள் இப்படி என்னை வதைத்துக் கொண்டிருக்கும்? இந்த உடம்பில் உயிர் எதற்காக இருக்கிறது? திடீரென்று ஒரு இடி விழுந்து என்னை கொன்றுவிடக் கூடாதா? இப்படி எத்தனையோ ஆயிரம் தடவை ஆசைப்பட்டாகி விட்டது. பயன் ஒன்றுமில்லை. இந்த உயிர் தானாக போகப் போவதில்லை. நானாக ஏதேனும் செய்து கொண்டால்தான் இந்த உயிர் போகும். திடீரென்று பூங்குழலியின் அருகில் கத்தி ஒன்று விழுந்தது. இது என்ன, கனவு காண்கிறேனோ? இல்லை, கனவு இல்லை. அங்கே அந்த பாழ் மண்டபத்துக்கு பக்கத்தில் இளவரசருடைய சிநேகிதர் என்னிடமிருந்து பிடுங்கி எறிந்த கத்தி இதோ வந்து என் அருகில் விழுந்திருக்கிறதே. இதை யார் எறிந்திருப்பார்கள்? யாரோ இளவரசருடைய பகைவர்தான் எறிந்திருப்பார்கள். என்னை கொல்வதற்காகத்தான் எறிந்திருப்பார்கள். என்ன துரதிர்ஷ்டம், என் மேலே விழாமல் சற்று நகர்ந்து விழுந்து விட்டதே. இதுவும் நல்லதற்காகத்தான். கையில் இந்த கத்தி இருக்கட்டும். இளவரசருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றிய பிறகு, இளவரசரை அந்த பாதகர்களிடம் கொண்டு போய் ஒப்புவித்த பிறகு, இளவரசர் எதிரிலேயே இந்த கத்தியினால் குத்தி கொண்டு இறந்து விடுகிறேன். வேண்டாம் வேண்டாம், எதற்காக இளவரசர் மனதை அப்படி புண்படுத்த வேண்டும்? இளவரசர் கப்பலில் ஏறி போன பிறகு படகில் ஏறி நடுக்கடலில் சென்று அங்கே குத்தி கொண்டு சாகலாம். என் அருமை கத்தியே, நீ திரும்பி வந்தாயல்லவா? உன்னை அனுப்பியவர்களுக்கு வந்தனம். ஒருவேளை இளவரசர் மீது எரிய எண்ணி இதை எறிந்திருப்பார்களோ? ஆம், இளவரசருக்கு வழியில் எத்தனையோ அபாயங்கள் நேரலாம் என்று சேனாதிபதி கூட சொன்னாரே. அப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்க கூடாதா? அவர் மீது குறிப்பார்த்து எறிந்த கத்தி என் நெஞ்சில் விழக்கூடாதா? அப்படி விழுந்து அவருக்காக நான் உயிர் துறக்கும்படி நேரக்கூடாதா? பூங்குழலியின் மனதில் ஒரு விசித்திரமான தோற்றம் ஏற்பட்டது. அவளுடைய மார்பில் கத்தி பாய்ந்திருந்தது. அதிலிருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. இளவரசர் ஓடி வந்தார். ஐயோ, எனக்காக உயிர் துறக்கிறாயா என்று கேட்டார். பூங்குழலியின் உள்ளம் பூரித்து நெஞ்சிலிருந்து ரத்தம் அதிகமாக பீறிட்டு வந்தது. இளவரசர் அவளை வாரி எடுத்து தம் மடியில் போட்டுக்கொண்டார். அவளுடைய நெஞ்சிலிருந்து பெருகிய ரத்தம் இளவரசர் உடம்பையும் உடைகளையும் நனைத்தது. பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள். இளவரசே, இப்போதாவது என் நெஞ்சில் உள்ளது என்னவென்று தெரிந்து கொண்டீர்களா என்று கேட்டாள். அடிப்பாவி, அது எனக்கு முன்னமே தெரியும். இதற்காகவா உயிரை விடுகிறாய் என்று இளவரசர் அலறினார். பூங்குழலிக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. உரத்த சத்தம் போட்டு சிரித்தாள். பைத்தியமே என்ற குரலை கேட்டு பூங்குழலி நிமிர்ந்து பார்த்தாள். எதிரில் வந்தியத்தேவன் நின்று கொண்டிருந்தான். இளவரசர் ஏற்கனவே கோபமாயிருக்கிறார். பிரயாணம் தாமதப்படுகிறது என்று. உன்னால் வேறு தாமதம் வேண்டாம், சீக்கிரம் எழுந்து வா என்றான் வந்தியத்தேவன். பூங்குழலி சிரித்துக் கொண்டு எழுந்து ஓடிப்போய் யானையின் மீது ஏறிக்கொண்டாள். கத்தியை நெஞ்சுடன் அணைத்துக் கொண்டு கொஞ்சினாள். காட்டு வழியில் கொஞ்சம் தூரம் சென்ற பிறகு எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. வலது பக்கம் இருந்த அடர்ந்த காட்டிலிருந்து வீரென்ற சத்தத்துடன் ஓர் அம்பு பாய்ந்து வந்தது. இளவரசரை குறிப்பார்த்து அது எய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த அம்பை விட வேகமாக இளவரசர் குதிரையின் கயிற்றை இழுத்து திருப்பினார். அம்பு அவருக்கு வெகு சமீபமாக சென்று அவருக்கு அப்பால் வந்து கொண்டிருந்த ஆழ்வார்க்கடியானுடைய தலைப்பாகையில் பாய்ந்து அதை கொத்தி கொண்டு சென்றது. ஆழ்வார்க்கடியான் தலையை தடவிக்கொண்டு வியப்புடன் பார்த்தான். சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி திடுக்கிட்டு போய்விட்டார். எல்லோருமே திகைத்து நின்றார்கள். பூங்குழலியோ அந்த அம்பு தன் மீது விழுந்து தன்னை கொன்றுவிடவில்லையே என்று வருத்தப்பட்டாள். சிறிது திகைப்பு நீங்கிய பிறகு சேனாதிபதி, இளவரசே, பார்த்தீர்களா, தங்களை பாதுகாப்பின்றி தனியே அனுப்பியிருந்தால் எவ்வளவு பிசகான காரியமாயிருக்கும் என்று சொல்லிவிட்டு காவலுக்கு வந்த வீரர்களை காட்டுக்குள் புகுந்து தேட சொன்னார். அவர்கள் சிறிது நேரம் தேடிவிட்டு திரும்பி வந்து யாரும் அகப்படவில்லை என்றார்கள். சேனாதிபதி மேலே பிரயாணத்தை பற்றி ஏற்பாடு செய்ய தொடங்கினார். இளவரசரை நடுவில் நிறுத்தி நாம் நாலு புறமும் சூழ்ந்து வரவேண்டும் என்று கூறி அணிவகுக்க ஆரம்பித்தார். அப்போது இளவரசர், சேனாதிபதி, ஒரு வேண்டுகோள். இளவரசே, இது என்ன வார்த்தை? கட்டளையிடுங்கள் என்றார் சேனாதிபதி. சேனாதிபதி, நான் உயிரோடு தஞ்சை செல்ல விரும்புகிறேன். நான் குற்றமற்றவன் என்பதை என் தந்தையிடம் மெய்ப்பிக்க விரும்புகிறேன். இளவரசே, தங்கள் தந்தை ஒரு நாளும் சந்தேகிக்க மாட்டார். இளவரசே, தந்தை மட்டுமல்ல, மக்கள் எல்லோரும் ஒப்புக்கொள்ளும்படி நிரூபிக்க விரும்புகிறேன். அந்த காரியத்தை நிறைவேற்றிய பிறகு என் உயிரை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டேன். அதற்கு முன்னால் வழியிலேயே உயிர் துறக்க விரும்பவில்லை. இளவரசே, தங்கள் உயிருக்கு ஆபத்து வருவதாயிருந்தால் அடுத்த கணமே இந்த கொடும்பாளூர் வாளை என் நெஞ்சில் செலுத்திக் கொள்வேன். சேனாதிபதி, அதில் ஒன்றும் பயனில்லை. சோழ நாடு மகத்தான நஷ்டமடையும். இளவரசே, தங்களை இழப்பதை காட்டிலும் பெரிய நஷ்டம் சோழ நாட்டுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? தங்களுக்கு ஆபத்து வருவதற்கு காரணமாய் இருந்துவிட்டு அப்புறம் இந்த கொடும்பாளூர் கொடும் பாவி ஒரு கணமும் உயிரை வைத்துக் கொண்டு இருப்பேனா? அப்படியானால் என் உயிரை நான் காப்பாற்றிக் கொள்வது இன்னும் முக்கியமாகிறது. இளவரசே, அதை காட்டிலும் முக்கியமானது இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. சேனாதிபதி, அதற்கு எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. சொல்லுங்கள் இளவரசே. குதிரை மேல் பிரயாணம் செய்யும் வரையில் சற்று முன் வந்த அம்பை போல் வேறு அபாயங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். எனக்கு யானைகளின் பாஷை நன்றாய் தெரியும். யானைகள் நான் சொன்னபடி கேட்கும் என்று தாங்கள் அறிவீர்கள் அல்லவா? ஆம் இளவரசே, யானைப்பாகன் வேடம் போட்டு இந்த இலங்கை தீவின் பெரும் பகுதியை தாங்கள் சுற்றி பார்த்திருப்பதும் எனக்கு தெரியும். ஆகவே நான் சொல்கிறது என்னவென்றால், மறுபடியும் சிறிது நேரம் யானைப்பாகன் ஆகிறேன். இப்போது யானையை நடத்துகிறவன் கொஞ்சம் தூரம் என் குதிரை மேல் ஏறிக்கொண்டு வரட்டும். இதை கேட்ட சேனாதிபதி சிறிது மனத்தடுமாற்றம் அடைந்ததாக தோன்றியது. இளவரசருடைய யோசனைக்கு யாராவது மறுமொழி சொல்ல மாட்டார்களா என்று ஆவலுடன் சுற்றும் முற்றும் பார்த்தார். ஆனால் எல்லோரும் கம்மென்று இருந்தார்கள். இளவரசே, யானை பாகனுக்கு குதிரை ஏற தெரியுமோ என்னமோ என்று சேனாதிபதி சொன்னார். தெரியாவிட்டால் நடந்து திரும்பி போகட்டும் என்றார் இளவரசர். இளவரசே, அந்த பெண் பெரிய பிடிவாதக்காரியா இருக்கிறாளே, அவள் தங்களுக்கு சரிசமமாக யானை மீது உட்கார மாட்டேன் என்று சொன்னால் கீழே குதித்து நடந்து வரட்டும் என்றார் இளவரசர். இளவரசே, தங்கள் சித்தம். இளவரசர் உடனே குதிரை மீதிருந்து குதித்தார். யானையின் அருகில் சென்றார். பூங்குழலியின் கரிய கண்கள் ஆர்வத்தினால் நீண்டு வியப்பினால் அகன்று அவரை நோக்கின. யானை பாகனை இறக்கிவிட்டு தாம் யானை மீது பாய்ந்து அதன் கழுத்தில் உட்கார்ந்து கொண்டார். தடைப்பட்ட பிரயாணம் மறுபடியும் ஆரம்பமாகியது. பூங்குழலி மகிழ்ச்சி அடைந்தாள். யானையின் முதுகின் மேலிருந்து மேகங்களின் மீது பாய்ந்தாள். வானவெளியில் உலாவினாள். சமுத்திரகுமாரி, என்னுடன் இந்த யானை மீது தனியாக இருப்பது உனக்கு அருவருப்பா இருக்கிறதா? இளவரசே, ஏழு ஜென்மங்களில் நான் செய்த தவத்தினால் இந்த பாக்கியம் எனக்கு இருக்கிறது. திடீரென்று இந்த யானைக்கு மதம் பிடித்து ஓட ஆரம்பித்தால் நீ பயப்படுவாயா? இளவரசே, தாங்கள் பக்கத்தில் இருக்கும் போது வானம் இடிந்து விழுந்தாலும் பயப்பட மாட்டேன். பூங்குழலி, உன் படகை எங்கே விட்டுவிட்டு வந்திருக்கிறாய்? இளவரசே, யானை இரவுத்துறைக்கு சமீபத்தில். இக்கரையிலா அக்கறையிலா? இளவரசே, அக்கறையிலே தான் படகை நிறுத்த தனி இடம் கிடைத்தது. அங்கேயே படகை நிறுத்திவிட்டு வந்தேன். பூங்குழலி, யானை இரவுத்துறையை எப்படி கடந்து வந்தாய்? இளவரசே, நான் வரும்போது கடல் நீர் மிகவும் குறைவாய் இருந்தது. ஆகையால் பெரும்பாலும் நடந்து வந்தேன். கொஞ்சம் நீந்தியும் வந்தேன். இப்போது இந்த யானை கடலில் இறங்கி சென்றால் பயப்படுவாயா? இளவரசே, கடலிலேயே என்னை தள்ளிவிட்டாலும் கவலை இல்லை. நான் தான் சமுத்திரகுமாரி ஆயிற்றே. தாங்கள் தானே பெயர் கொடுத்தீர்கள். உன் படகு இருக்குமிடம் சென்றதும் அதில் நாம் ஏறிக்கொள்வோம். நீதான் படகு தள்ளிக்கொண்டு வர வேண்டும். இரண்டு பேரையும் வைத்து தள்ள முடியும் அல்லவா? இளவரசே, பத்து வயது முதல் துடுப்பு பிடித்த கரங்கள் இவை. அரண்மனை பெண்களைப் போல் மிருதுவான கரங்கள் அல்ல. தங்கள் சிநேகிதர் வந்தியத்தேவரை வைத்து தள்ளி வந்ததை அவர் சொல்லவில்லையா? ஆம், சொன்னார். ஆனால் இன்று அதைவிட வேகமாக தள்ள வேண்டும். தொண்டைமான் நாட்டின் முகத்துவாரத்துக்கு மிகச் சீக்கிரமாய் போய் சேர வேண்டும். இளவரசே, அவ்வளவு கொடூரமான காரியத்தை என்னை ஏன் செய்ய பணிக்கிறீர்கள்? தங்களை சிறைப்படாமல் தப்புவிப்பதற்காக ஓடோடி வந்தேன். சிறைப்படுத்த வந்திருப்பவர்களிடம் தங்களை கொண்டு போய் ஒப்புவிக்கும்படி பணிகிறீர்கள். இந்த ஏழையின் மீது ஏன் இவ்வளவு கொடூரம்? பூங்குழலி, என் தந்தை சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டிருப்பது உனக்கு தெரியும் அல்லவா? தெரியும் இளவரசே. வானத்தில் சில நாளாக வால் நட்சத்திரம் தோன்றுவது பற்றி ஜனங்கள் பேசிக்கொள்வதும் எனக்கு தெரியும். எந்த நொடி போதிலும் என் தந்தையின் வாழ்நாள் முடிவுற கூடும் அல்லவா? பூங்குழலி மௌனமாயிருந்தாள். என் தந்தை ஒருவேளை இவ்வுலகை விட்டு செல்ல நேரிட்டால் அவருக்கு எதிராக நான் சதி செய்து ராஜ்யத்தை கைப்பற்ற முயன்றேன் என்ற எண்ணத்துடன் அவர் போவது நல்லதா? இளவரசே, சக்கரவர்த்தி தங்களை பற்றி ஒரு நாளும் அப்படி நம்ப மாட்டார். இது பழுவேட்டரையர்களின் சூழ்ச்சி. அப்படிப்பட்ட பழுவேட்டரையர்களுக்கும் கூட நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்க விரும்புகிறேன். இளவரசே, எதற்காக? பூங்குழலி, உண்மையிலேயே எனக்கு ராஜ்யம் ஆளுவதில் ஆசை இல்லை. வேறு எதில் தங்களுக்கு ஆசை? படகில் ஏறி முடிவில்லாத கடலில் என்றென்றும் போய்க் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசை. கடல்களுக்கு அப்பால் ஈழ நாட்டைப் போல் எத்தனையோ நாடுகள் இருப்பதாக கேள்வி. அந்த நாடுகளுக்கெல்லாம் போக வேண்டும் என்று ஆசை. அந்தந்த நாட்டு மக்களை பார்த்து பேச வேண்டும் என்று ஆசை. இளவரசே, என் மனதில் குடிக்கொண்டுள்ள ஆசையே தங்கள் மனதிலும் இருப்பதை குறித்து ஆச்சரியப்படுகிறேன். தாங்கள் அப்படி கடல் பிரயாணம் தொடங்கும் போது என்னையும் அழைத்து போவீர்களா? சமுத்திரகுமாரி, முதலிலே இப்போது நான் செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றுகிறேன். அதற்கு நீ உதவி செய்வாய் அல்லவா? இளவரசே, தங்கள் ஆணைப்படியே நடக்கிறேன். சமுத்திரகுமாரி, நீ உட்கார்ந்திருக்கும் பீடத்திலிருந்து இரண்டு பக்கமும் கயிறுகள் தொங்குகின்றன அல்லவா? அவற்றை எடுத்து உன்னை கெட்டியாக கட்டிக்கொள். எதற்காக இளவரசே? பூங்குழலி, யானை இப்போது மதம் கொண்டு ஓடப்போகிறது, ஜாக்கிரதை. இவ்விதம் கூறிவிட்டு இளவரசர் யானையின் நெற்றியை கையினால் தடவி கொடுத்த வண்ணம் யானையின் காதின் அருகே ஏதோ சொன்னார். யானையின் நடைவேகம் திடீரென்று அதிகமானது. இளவரசர் யானையின் காதின் அருகே குனிந்து மேலும் ஏதோ சொன்னார். அவ்வளவுதான், நடை ஓட்டமானது. துதிக்கையை தூக்கி கொண்டு பயங்கரமான பிளிரல் சத்தம் போட்டுவிட்டு ஓடத் தொடங்கியது. ஐயையோ, யானைக்கு மதம் பிடித்து விட்டது போலிருக்கிறதே, இது என்ன விபரீதம் என்று சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி கூவினார். இவ்வளவு தூரம் இளவரசர் சொல்லியிருந்தும் பூங்குழலியின் உள்ளம் திகிலடைந்தது. அவள் முகத்தில் பயத்தின் அறிகுறி தோன்றியது. இரண்டு மூன்று தடவை இளவரசர் பூங்குழலியை திரும்பி பார்த்து புன்னகை புரிந்தார். பின்னர் அவளுடைய பயமும் தயக்கமும் மறைந்தன.
யானை சுழன்று சுழன்று வந்தது. புயல் காற்றினால் தள்ளப்பட்டு ஓடும் கரிய மேகத்தைப் போல் யானை போய்க்கொண்டே இருந்தது. கடைசியில் யானை இரவுத்துறையை அடைந்தது.